ஹாய் ஹலோ வணக்கம். கேப்டன் புகழ் பாடும் வண்ணமாக நம்ம தொடர்ந்து விஜயகாந்த் சார் நடித்த படங்களை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் சார் ஒரே ஒரு பாடலுக்கு கெஸ்ட் ரோலாக நடித்த படம் தான் மனதில் உறுதி வேண்டும். இந்த படத்தினோட ஸ்டோரி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனதில் உறுதி வேண்டும் இந்த படம் வந்து கவிதாலயா தயாரிப்பில் கே பாலச்சந்தர் டைரக்ஷனில் இளையராஜா மியூசிக்கில் சுகாசினி நடிப்பில் வெளியான படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினோட ஸ்டோரி பற்றி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நர்ஸு அவங்க வந்து தன்னோட குடும்பத்துக்காக எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தினோட மொத்த கதை. கஷ்டத்தை பார்க்காம தன்னோட குடும்பத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தாங்கன்னா பத்து பேர் இருப்பாங்க அந்த குடும்பத்தில். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவங்களுக்கு குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து ஒரு த தம்பி, அண்ணன் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஜீவன் தான் உழைக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தினி மேடம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான். அது யாருன்னா சுகாசினி தான். இந்த படத்தில் வந்து விவேக் சாரும் ரமேஷ் அரவிந்தில் அந்த படத்தில் தான் அறிமுகமானாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி பற்றி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உழைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து லெட்டர் மூலியமாக தான் இவங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு இவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது கிராமத்தில் வாழக்கூடிய அந்த குடும்பத்துக்கு வந்து சிட்டியில் வேலை செய்கிற நம்ம நந்தினி தான் அவங்களுக்கு வந்து மணி ஆர்டர் மூலமாக காசு அனுப்பி படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. இது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மருத்துவ உதவி, அவங்களுக்கு சாப்பாட்டு எல்லாத்துக்கும் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது. என்னென்னு வச்சு இவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்வி லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ண உடனே அந்த லவ் வந்து பா பாதியிலேயே சந்தேகப்பட்டு அந்த கணவன் வந்து இவரை டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. இந்த கஷ்டத்தை மனசில் வச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிங்க ஊருக்கு வந்து கூட தன்னுடைய கணவன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது போய் வீட்டில் சொல்ல முடியாமல் அவங்க தவிக்கிற இடமும் சரி. அதுக்கப்புறம் சுகாசினிக்கு இன்னொரு லவ் வரும். அது வந்து ஒரு பத்திரிகையாளர் மேலே வரும். அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே லவ் பண்ணுவார். லவ் பண்ணுவது முதல் கணவனானவருக்கு அவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடும். அதனால சுகாசினியோட பிளட் குரூப் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை எடுத்து வைக்கிறதுக்காக போவாங்க. அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்ல லவ் பண்ணிட்டு இருக்க அந்த பையனும் இவர் வந்து வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது அந்த படத்தினோட மொத்த கதை. இது வந்து ஒரு பெண்ணியத்தை போரா போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு படம் இந்த படம். இந்த படம் வந்து ஒரு வெள்ளி விழா கொண்டாடின படம். மனதில் உறுதி வேண்டும். கே பாலச்சந்திரனுடைய டைரக்ஷனில் ஒரு டாப் ஃபைவ்ல இந்த படம் வந்து சேரும். மற்றபடி இந்த படம் வந்து சுகாசினிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அது போல் அந்த மலைய மலையாளி கேரக்டராக வரக்கூடிய அந்த கேரக்டரு அந்த சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அந்த வேலைக்காரியாக வரக்கூடிய அந்த கேரக்டர், அந்த திருடனா வந்து பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருவாரு. அவரோட வளர்ச்சி பார்க்கும்போது நம்மளுக்கே பொறாமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் அந்த உருவாக்குவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் விவேக் சார் ஒரு தம்பியை நடிச்சிருப்பார், ரமேஷ் அரவிந்த் ஒரு தம்பியை நடிச்சிருப்பாரு, அண்ணனா நடிச்சிருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும், தங்கச்சியாக நடிச்சிருக்க ஒரு கேரக்டர் இருக்கும். எல்லாரும் அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துருவாங்க. அண்ணன் வந்து ஒரு இந்து முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணி முஸ்லீமாக மாறிடுவார், தங்கச்சி ஒரு பையனை லவ் பண்ணி அந்த இழுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் அரவிந்த் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியினுடைய மேலே விருப்பப்பட்டு அவர் வந்து என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா தீக்குளிச்சு இறந்துருவார். அப்புறம் விவேக் வந்து எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாத்தையும் இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரு பெண் எவ்வளவு சமாளிக்கிறா. ஒரு பிரச்சனை வந்து ஒரு நர்ஸாக இருந்துக்கிட்டு வாங்குற அந்த எழுநூற்றம்பது ரூபா எட்நூற்றம்பது ரூபா சம்பளத்தை வச்சு அந்த குடும்பத்தை எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஜமாளிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் முழு நீளமாக சொல்லியிருப்பார் கே பாலச்சந்தர். பாலச்சந்தரனுடைய படங்கள்னாவே அது வந்து ஒரு குடும்ப பாங்கான படம். அது வந்து ஒரு கதையை நல்ல அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இது வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பெண் நர்ஸ் வந்து எந்த அளவுக்கு தன்னோட குடும்பத்தை இறங்கி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆழமாக சொல்லியிருப்பார் கே பாலச்சந்தர். அது போல் இந்த படத்தில் மியூசிக் தான் வேற லெவல். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினோட மியூசிக்கு, இந்த படத்தினோட பாடல்கள். அது கண்ணின் மணியே கண்ணின் மணியின் சாங்னு ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டு சரி, மனதில் உறுதி வேண்டும் அந்த சாங்கும் சரி. அடிக்கடிக்கு பாரதியாரை வந்து நினைவுபடுத்தும் வண்ணமாக இவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பாரதியாரனுடைய ஸ்டில்லும் பாரதியாரோட படமும் பாரதியாரனுடைய எல்லா வசனங்களும் சொல்லுவாங்க இந்த படத்துல. அது போல அந்த ரெண்டாவதா வரக்கூடிய சாவி அந்த ரிப்போர்ட்டர்னுடைய இது வந்து பரதநாட்டியம் கலைஞராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பரதநாட்டியத்துல ஒரு ரெண்டு மூணு பாடல் பாடுவார். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் காமெடி அப்படின்னு சொல்லியிருக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் இருந்தாலும் படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சீன் கூட போர் அடிக்காமல் அந்த அளவுக்கு ப்ராப்பராக கொண்டு போயிருப்பார் படத்தை. படத்தை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரலும் ஒரு சீன் கூட நம்மளுக்கு போர் அடிக்காது. இந்த சீன் நம்மளுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே தேவையில்லை. எல்லா சீனும் பர்ஃபெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குடும்ப பாங்கான படம் தயார் பண்ணுறதுல கே பாலச்சந்தர் வந்து நம்பர் ஒன் டைரக்டராக இருப்பார். இது போல தான் விசுவும் ஒரு காலத்தில் வளர்ந்துக்கிட்டு இருந்தார். அவர் இதே காலம் தான் அது. இவங்க ரெண்டு பேரும் படம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்னா அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா விசு சார் வந்து ஒரு குடும்பத்தை வச்சு சொல்லுவார். இவர் வந்து ஒரு பத்து இருபது குடும்பத்தை வச்சு சொல்லுவார். அதுதான் இந்த இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு கதை. விசு படத்தில் வந்து ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து கம்ப்ளீட்டாக தீர்த்து வைக்கிற மாதிரி சொல்லுவார். கே பாலச்சந்தர் வந்து ஒரு குடும்பத்துக்கு எடுத்தாருன்னா அந்த குடும்பத்தை சுற்றி உள் அந்த ஊரில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். அந்த மாதிரி தான் ஒரு இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். ஆனால் ரெண்டு பேர் படங்களும் பயங்கரமான ஹிட் அடிச்சது தான் உண்மை. பாலச்சந்திரனோட பெரிய இயக்குனர் இமயம் பாலச்சந்திரன் சொல்லுவாங்க. அதுபோல் இந்த படத்துலையும் அந்த அளவுக்கு உண்மையிலே நல்ல ஒரு கதையை, சூப்பரான கதையை தேர்ந்தெடுத்து இந்த ஜனங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அந்த வகையில் வந்து சுகாசினி மேடம் வந்து ஒரு படி மேலே போய் இந்த படத்தில் என்னென்ன தேவை, அழுகை எந்த இடத்துல, சிரிப்பு எந்த இடத்துல, அழுதுகிட்டே சிரிக்கிறது எந்த இடத்துலன்னு சொல்லிட்டு எல்லா அதாவது முகபாவனை எல்லாத்தையும் இதில் காட்டுவாங்க. அது விஷயத்தில் இந்த படத்தில் பரவாயில்ல. விஜயகாந்த் சாரை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்தில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒரு பாடலுக்கு வருவாங்க. வங்காள கடலை அந்த பாடலுக்கு. அந்த பாடலுக்காக விஜயகாந்த் சாருக்கு ஒரு நாள் கால் கால் ஷீட் போட்டு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு கே பாலச்சந்தருக்காக. ரஜினிகாந்த் சார் அது போல் ஒரு நாள் ஷூட்டிங்ல இருந்து இருந்து இந்த பாடல் பாடலுக்காக சுஹாசினியோட நடிச்சுட்டு போயிருப்பாங்க. அப்புறம் சத்யராஜ் சாரும் அதே போல தான். இவங்க மூணு பேரும் தன்னுடைய இமேஜை கூட பயன்படுத்தாமல் ஒரே ஒரு சாங்க்கு வந்து நடிச்சுட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா பாலச்சந்தர் சார் எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
சினிமா ஃபீல்டுக்கு வந்து அவர் கிடைச்சது மிகப்பெரிய பொக்கிஷம் பாலச்சந்தர். அதுபோல் இவங்களை மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து நடிக்க வச்சது மிகப்பெரிய ஒரு சாதனை. அதனால தான் நம்ம கேப்டன் புகழ் பாடும் வண்ணமாக விஜயகாந்த் சார் படங்களை வந்து நம்ம தொடர்ந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். மனதில் உறுதி வேண்டும் படமும் விஜயகாந்த் சாரோட படம் தான். ஏன்னா அவர் ஒரு சீன் காட்சியில் தோன்றினாலும் நம்ம அந்த படத்தை வந்து ரிவ்யூ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்துச்சு. ஏற்கனவே விஜய் அர்ஜுன் சார் நடித்து வெளியான படம் தான் முதல் குரல். இந்த படத்தில் கூட நான் விஜயகாந்த் சாரை ஒரே ஒரு ஃபைட்டுக்கு தான் வந்திருப்பார் சந்திரசேகருக்காக. அந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பின்னாடி போய் பாருங்கள். இந்த படத்தினோட விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you.